ம், அட கடவுளே, இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ. பொழுது விடிஞ்சா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. காலம் கெட்டு போச்சு.
மாமா சரியான கோழை,
சரியான பயந்தாங்கோழி. நீ பயப்படுறது இல்லாம எங்களையும் பயமுறுத்தி விட்டியே, கொஞ்சம் கூட தைரியமே இல்ல.
வாங்க வாங்க.
வாண்ணா.
ஏய் சும்மா இருடா, ஏற்கனவே பயந்து போயிருக்கான்.
என்னக்கா காலங்காத்தால வந்திருக்க? மாமா கூட என்ன சண்டையா?
சும்மா இருடா, தெய்வத்துக்கிட்ட யாராவது சண்டை போடுவாங்களா?
அக்கா, மாமா உனக்கு மட்டும் தெய்வம் இல்ல, நம்ம எல்லாருக்கும் தெய்வம் தான்.
ஆமாப்பா.
இன்னைக்கு ரக்ஷாபந்தன் இல்லையா, அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ராக்கி கட்டிட்டு போலான்னு காலையிலேயே வந்தேன். வாங்க உட்காருங்க.
ம்,
நீ வாடி.
ஏய் குட்ரா, சரியான வாலு.
அண்ணா, நீ யார காப்பாத்தாம போனாலும் பரவாயில்ல, முதல்ல உன்னை நீ பத்திரமா தைரியமா காப்பாத்திக்க. எங்க மாமூலு?
கில்லாடி சித்தி, எங்க அம்மா கொண்டு வந்த ராக்கிய கட்டிட்டு நீங்க காசு வாங்கிட்டீங்களா?
That is Mantra. சரி சரி, உனக்கு காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, புறப்படுனா.
ஏய் என்னடா என்ன எப்ப பார்த்தாலும் நடுங்க வச்சுட்டே இருக்க?
நீங்க நடுங்கன்னா நான் நடுங்க வச்சுட்டே இருக்கேன்.
No, oh my God, no, please, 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 வேண்டாம், வேண்டாம், என்ன விட்டுடு, please, வேண்டாம், no, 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 please, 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 வேண்டாம், வேண்டாம், என்ன விட்டுடு, விட்டுடு, please, please, no, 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 please, வேண்டாம், வேண்டாம், விட்டுடு, என்ன விட்டுடு, please, no, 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 no. அம்மா கண்ணே, இந்த ராக்கிக்கே ராக்கி கட்ட போறியா? இம்பாசிபிள்.
இந்த ராக்கிக்கு அக்கா தங்கச்சிக்கு சென்டிமெண்ட்ஸே கிடையாது. ஆ எஸ், நான் ஃபிகருங்களை ஜூட்டு ஒரு ஸ்டைலே வேற. லுக், இன்னொரு தடவை என் கண்ணு முன்னாடி வந்து நின்ன உன் கற்பு காணாம போயிடும். Get lost. I say get lost. Lost.
Rocky, Rocky, நீ பண்றது தப்பு ராக்கி. எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் இதை கட்டிக்க அக்கா தங்கச்சி இல்லைன்னு தவிக்கிறாங்க. இதை கட்டிக்கிறதுக்கும் அதிர்ஷ்டம் வேணும்பா.
தேர்டா, ஏற்கனவே ரெண்டு ராக்கிய கையில கட்டி இருக்கிற. இந்த காலேஜ் இருக்கிற ஐட்டங்களை எல்லாம் உன் அக்கா தங்கச்சியா நினைச்சுக்கிட்டு உடம்பு பூரா ராக்கிய தொங்க விட்டுக்கோ. ஏய், என்னடா எங்கிட்ட லுக் விடுற? உன்ன மாதிரி பொட்ட மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு இரிட்டேஷனா இருக்கு. அவுட்.
கட்டுமா, என்னவோ அண்ணனா நினைச்சுக்கிட்டு கட்டு.
எனக்கு அண்ணன் இல்லாத குறைய நீங்க தீர்த்து வச்சிட்டீங்க. ரொம்ப thanks.
Sir இல்லம்மா, அண்ணன்.
என்னடா எங்கிட்ட லுக் விடுற? உன்ன மாதிரி பொட்ட மூஞ்சிய பார்த்தாலே எனக்கு இரிட்டேஷனா இருக்கு. ஏய், என்னடா? ஏய், என்னடா நாய்ங்கிற?
அண்ணா, என்னாச்சுண்ணா?
ஒண்ணு இல்லம்மா,
சரி வா சாப்பிடலாம்.
வேண்டாம், எனக்கு பசி இல்ல.
அட என்னண்ணா இது, முதல்ல வா உட்காரு. எப்ப பார்த்தாலும் பசி இல்ல பசி இல்லைன்னு தான் சொல்லுவேன். அண்ணா என்னாச்சுண்ணா? நீ எதையும் என்கிட்ட மறைக்கிறல்ல, என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா? கேக்குறல்ல, ப்ளீஸ் சொல்லுண்ணா.
காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் சண்டை போட்டுக்கிட்டாங்க.
ம், இவ்வளவுதானா? காலேஜ்னா இப்படி எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதுக்கு நீ ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகணும் சொல்லு?
அது இல்லம்மா, சில ரவுடி ஸ்டூடெண்ட்ஸ்னால ஒழுங்கானவங்களோட வருங்காலமும் பாழா போயிடுமோங்கிற வருத்தம்.
வருத்தமா? நீ சொல்ற ரவுடி பசங்களை உருவாக்குனானே அந்த பிரம்மா, அவனுக்கு இருக்கணும் வருத்தம். அவனே சும்மா இருக்கா, நீயே அனாவசியமா ஃபீல் பண்ற. சாப்பிடு.
வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாமா வேண்டாம். இங்க ஆகாமி, இங்க பாரு, நீ சாப்பிடலன்னா எனக்கும் வேண்டாம். நல்லா அண்ணா.
ஏன்னா கண் கலங்குற?
மந்த்ரா, உன்னை பார்க்கும் போதெல்லாம் அம்மாவை பார்க்கிற மாதிரி இருக்கு. நாளைக்கு ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா யாரும்மா என்ன பாத்துக்குவாங்க?
அண்ணி வருவாங்க, பாத்துக்குவாங்க.
குட் நியூஸ், மந்திர கல்யாணத்துக்கு முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்.
அது இல்ல மாப்பிள்ள, இப்படி திடீர்னு கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டா நாங்க என்ன பண்றது சொல்லுங்க?
ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க மந்திராவை கூட்டிட்டு வந்து அட்சதையை போட்டா போதும்.
அப்படின்னா
எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நானே பண்ணிட்டேன். உங்க சம்மதத்துக்காக தான் வந்தேன்.
எங்க குல தெய்வம் நீங்க.
நீங்க இப்படி எல்லாம் பேசக்கூடாது, நீங்க பெரியவங்க.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
மாமா, அண்ணனா இருந்து நாங்க செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க செய்யறீங்க. மந்த்ராவோட கல்யாணத்தையும் பண்றீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
Hey, it's okay.
மாமா, வரதட்சணை எதுவும் வாங்காம இந்த ஏழை வீட்டு பொண்ண கல்யாணம் செஞ்சுக்கிட்ட நீங்க ரியலி கிரேட்.
நானா? You mean me? Not at all. அன்னைக்கு உன் சிஸ்டர் கோர்ட்ல வாதாடி என் கேஸை ஜெயிக்காம இருந்திருந்தா இந்நேரம் நான் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருப்பேன். ம், she is very great.
சரி சரி, என்ன புகழ்ந்தது போதும், கோர்ட்டுக்கு டைம் ஆச்சு, வாங்க போலாம்.
Yes your honour.
சரிப்பா, நாங்க போயிட்டு வரோம்.
Permission granted.
வரந்தரமா.
Okay.
Mantra, get ready for your marriage.
போங்க மாமா.
வரமாமா. See you Prashanth.
Okay அப்பா, நானும் கிளம்புறேன்ப்பா.
ஆகட்டும்.
வரேன்டா.
அப்பா, எனக்கும் காலேஜ் டைம் ஆச்சு, நானும் புறப்படுறேன். நீ உன் வருங்காலக்கிறவரோட டூயட் படிக்கிட்டு இரு.
பாருங்கப்பா. அண்ணா. ஐயோ, அண்ணா டிஃபன் கேரியர் மறந்துட்டு போயிட்டானே.
அடடே, ஆமா.
அப்பா, நான் போய் கொடுத்துட்டு வரட்டுமா?
போயிட்டு வாமா, ஜாக்கிரதை.
யார் அது? Wow, broiler chicken. இது வரைக்கும் இந்த ராக்கி அக்கவுண்ட்லயே வரலையே. Super super.
Stop.
மின்னல் அடிக்குது. Super bun. Hey miss, kiss please.
யார் ராணி? பாஸ்டர். இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
பாஸ்டடா? அப்படின்னா என்னடா?
அப்படின்னா ஒன்னு விருந்தாளிக்கு பிறந்தவங்கறா.
Is it? Ah, bold girl. இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் என்ன பார்த்தாலே நடுங்கி சாவாங்க. ஆ, பட் you உன்னை பாராட்ட வேண்டியதுதான், பாராட்ட வேண்டியதுதான்.
மரியாதையா வழிய விடுறா.
No,
Rocky, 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 அவளை எதுவும் பண்ணாத. ராக்கி, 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 அவ என் தங்கச்சி, என் தங்கச்சி. உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்.
ஏய் லெக்சரர், எனக்கு ஒரு டவுட். இவ உங்க அப்பனுக்கு தான் பிறந்தவளா இல்ல உங்க அம்மாவோட ரெண்டாவது செட்டப்புக்கு பிறந்தவளா? எதுக்குன்னா இவனுக்கு இருக்கிற தைரியம் உனக்கு இல்ல.
டேய் எங்க அம்மாவை பத்தி இந்த ஒரு வார்த்தை பேசுன செருப்பு பிஞ்சிடும்.
ராக்கி, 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 அவளை எதுவும் பண்ணாத, அவளை எதுவும் பண்ணாத. உன்னை கையெடுத்து கூப்பிடுறேன். Please, please.
உன் மூஞ்சிக்காக விடுற. இல்லைன்னா இவன
மந்த்ரா, ராக்கி ப்ளீஸ், நீ சும்மா இருமா. ஐயோ, உனக்கு ஒண்ணும் தெரியாது. வா வா.
இன்னைக்கு பாரதியாரோட பாடலை பார்ப்போம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம், உண்மைகள் சொல்வோம், நன்மைகள் செய்வோம். அதாவது என்ன என்ன பாக்குறீங்க? அந்த ஆள் கத்திக்கிட்டு இருக்கான்ல, அங்க பாருங்க.
Rocky, please don't disturb.
My dear friends, நான் இன்னைக்கு நல்ல மூட்ல இருக்கேன். If you are not interested, you can go out. Ah, you can go out. ஐயா, என்னடா?
ஏய், அவன் பாப்பார பையன்டா.
Oh, so no non veg, no drinks. Okay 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 okay. டேய், இந்த கிளாஸ் ரூம்ல டஸ்ட்பின்னே இல்லையேடா. புளியோதரை திங்கிறவனா இருந்தாலும் இந்த பயலுக்கு சூடு சொரணை இருக்குடா.
வாங்க சார், பாருங்க சார் இவன் செய்யறத. Rocky, behave yourself I say.
பாருங்க சார், மாமி சத்தை ஏன் டேபிள்ல போட்டிருக்கான். டேய், எடுறாத.
எடுக்க மாட்டேன். என்னடா பண்ணுவ?
இத மரியாதையா இப்ப எடுக்க போறியா இல்லையா?
பிரின்சிபால், எமோஷன் ஆவாத.
எடுக்க மாட்டேன்.
மாட்டேன்.
எடுறாத, எடுறா.
எடுறாத,